இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் விரண பித்தம். இந்த விரண பித்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்தவங்களுக்கு உடம்புல ரொம்ப திண்ணவு எடுக்கும். உடம்பு அப்படியே ரொம்ப திமிராக இருந்த மாதிரியே இருக்கும். உடம்புல அங்கங்கே அப்படியே புண்ணாயிரும். நாக்கில் வந்து கசப்பு சுவை இருக்கிற மாதிரியே இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு நாடி பார்த்தோம்னா ரொம்ப படபடப்பாகவே இருக்கும். இவங்களோட லிங்கம் வந்து ரொம்ப சிவந்து காணப்படும். அதாவது ஆண்குறி சிவந்து காணப்படும். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடுக்குன்னு முழிச்சிருவாங்க. அடிக்கடி திடுக்கு திடுக்குன்னு முழிப்பாங்க. வாயிலேருந்து நீர் அதிகமாக ஊறிக்கிட்டே இருக்கும். நீர் ஒழுகவும் செய்யும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் விரணா பித்தம். விரணா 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 பித்தத்தோட குணங்கள் இப்படி தான் இருக்கும். நன்றி.